அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்து சமயத்தில் மிக புனிதமாக கருதக்கூடிய பொருட்களை ஒன்று பார்த்திங்கன்னா ருத்ராட்சங்க. இந்த ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா சிவனோட அம்சமாகவும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சிவ அம்சமாகவும் இந்த ருத்ராட்சம் சொல்லப்படுதுங்க. இந்த ருத்ராட்சத்தை நம்ம அணிந்த பின்னாடி அதை கலட்டுவது சரியா தவறா? யாரெல்லாம் ருத்ராட்சத்தை அணியலாம், ருத்ராட்சத்தை எத்தனை முகத்தில் போட்டால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மிக புனிதமாக கருதப்படும் பொருட்களை ஒன்று தாங்க ருத்ராட்சம். இது சிவனின் அம்சமாகவும் மிக முக்கியமான சிவ சின்னமாகவும் இருந்து வருதுங்க. ருத்ராட்சத்துல பல வகைகள் இருக்குதுங்க. ஒவ்வொரு ருத்ராட்சமும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடுங்க. ருத்ராட்சம் அணிபவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருதுங்க. ருத்ராட்சம் என்பது சிவனுடைய அம்சமாகுங்க. இது சிவபெருமானின் கண்களிலிருந்து வெளிப்பட்ட கண்ணீர் துளியிலிருந்து தோன்றியதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. ருத்ரனாகிய சிவபெருமான் உலகத்தை காப்பாற்றுவதற்காக அருளியது தாங்க இந்த ருத்ராட்சம்னு சொல்லலாங்க. ருத்ராட்சத்தோட மகிமையை நம்ம சொற்களால் விவரிக்க முடியாதவங்க. ருத்ராட்சத்தை அணிந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் மிக மிக அதிகமாகுங்க. ருத்ராட்சத்தின் அற்புதமான பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதை பலரும் அணிய தொடங்கி இருந்தாலும் இது குறித்து இன்னும் பல சந்தேகங்கள் நிறைய பேத்துக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. ருத்ராட்சம் அணிபவர்கள் அதை பற்றி அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குதுங்க. அந்த விஷயம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தன்னுடைய வாழ்நாளில் ருத்ராட்சமும் விபூதியும் அணிந்தவங்க ஒரு நாளுமே யமலோகம் போவதில்லைங்க. ஐஸ்வர்யங்கள் அருளும் ருத்ராட்சம் ஆன்மாவிற்கு மகா பேரானந்தத்தை தரணும்னு சொல்லலாங்க. ருத்ராட்சம் அணிந்து ஒரு முறை எந்த வித மந்திரம் சொன்னாலும் சரிங்க, அது ஒரு கோடி முறை உச்சரித்த பலனை கொடுக்குங்க. அதே போல் நம்ம ருத்ராட்சம் அணிந்து மகா ருத்ரயுஞ்சய மந்திரத்தை உச்சரித்தோம்னா எல்லா வித நோய்களிலிருந்தும் நம்ம விடுபட முடியுங்க. அவனை அகால மரணமோ துர்மரணமோ நெருங்குவது இல்லைன்னு சொல்லலாங்க. அதே போல சிவபெருமான் கண்களிலிருந்து தோன்றியது ருத்ராட்சமாகுங்க. ருத்ராட்சத்தை அணிந்திருக்கக்கூடியவங்க ருத்ராட்சத்தை கண்களை போல பாதுகாத்துட்டு வருவாங்க. நம்ம எல்லோருமே ஐந்து முக ருத்ராட்சமாவது எப்பவுமே கண்டிப்பாக அணிந்திருக்க வேணுங்க. அப்படி அணிந்திருப்பது ரொம்பவே நல்லதுங்க. ருத்ராட்சத்தை ஆண்கள் தான் அணிய வேணும், பெண்கள் தான் அணிய வேணும், குழந்தைகள் தான் அணிய வேண்டும் என்ற கணக்கெல்லாம் கிடையாதுங்க. ருத்ராட்சத்தை யார் வேணாலும் போட்டுக்கொள்ளலாங்க. எல்லா நேரத்துலையுமே போட்டுக்கொள்ளலாங்க. இந்த நேரம் இது இந்த நேரத்தில் தான் போட வேணும், அந்த நேரத்தில் தான் போட வேணுங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. எந்த நேரத்தை வேணுமானாலும் ருத்ராட்சத்தை போட்டுக்கலாங்க. நம்ம தண்ணீர் குடிக்கும்போது ருத்ராட்சத்தை போட்டுக்கலாங்க. உணவு சாப்பிடும்போது ருத்ராட்சத்தை போட்டுக்கலாங்க. நம்ம தூங்கும்போது, நம்ம நடக்கும்போது எப்போ வேணாலும் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாங்க.
இப்படி அணிந்து கொள்ளலான்னு சிவபெருமானே சிவபுராணத்தில் கூறியிருக்கிறாருங்க. அதே போல் ருத்ராட்சத்தை குழந்தைகள் அணிந்து கொள்வதால் அவர்களுடைய படிப்பு திறன் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ருத்ராட்சத்தை பெண்கள் போட்டுக்கொள்வதால் தீர்க்க சுமங்கலியாக மஞ்சள் குங்குமத்தோடு வாழ்வாங்களாம். இதனால தான் அவர்களுடைய கணவருக்கும் தொழிலில் வெற்றியும் இல்லத்தில் லட்சுமி கடாட்சகம் நிறைந்திருக்குன்னு சொல்லாங்க. அதனால தாங்க நம்ம எல்லோருமே ருத்ராட்சத்தை கண்டிப்பாக போட்டுக்கொள்ள வேணுங்க. எல்லா இடத்துலையுமே எளிதாக கிடைக்கக்கூடியதுங்க. மிக மிக சாதாரண விலையில் கிடைக்கக்கூடியது ஐந்து முக ருத்ராட்சமாகுங்க. இதை அணிவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஈசனின் திருமுகங்கள் ஐந்துங்க. நமச்சிவாய மந்திரம் ஐந்தெழுத்து மந்திரமாகுங்க. பஞ்சபூதங்கள் ஐந்துங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயமாகுங்க. நமது கை, கால்கள், விரல்கள் ஐந்துங்க. புலன்கள் ஐந்துங்க. ஆகையால் மிக அதிகமான ஐந்து முக ருத்ராட்சத்தையே படைக்கிறாங்க. அதனால் ஆண், பெண், குழந்தைகள் என எல்லோருமே இந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாங்க. அப்படி அணிந்து கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஐந்து முக ருத்ராட்சத்திலேயே மற்ற எல்லா முக ருத்ராட்சங்களினால கிடைக்கக்கூடிய பலன்களும் அடங்கியிருக்குதுங்க. எனவே இந்த ஐந்து முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதே ரொம்பவே நல்லதுங்க. பெண்களுடைய பெருந்தெய்வமாக போற்றக்கூடியவள் ஆதிபராசக்திங்க. அவள் ருத்ராட்சம் அணிந்திருப்பதை அருணாச்சல புராணம் நமக்கு வழி காட்டுவதற்காகத்தானே அம்பிகைக்கே ருத்ராட்சம் அணிந்து கொள்கிறாள்னு சொல்லாங்க. எனவே பெண்கள் தாராளமாக அம்பிகை காட்டும் வழியை பின்பற்றி ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. இருந்தாலும் சிவமய புராணத்திலையும் பெண்கள் கட்டாயமாக ருத்ராட்சம் அணிந்திருக்க வேணும்னு சிவபெருமானே வலியுறுத்தியிருக்கிறாருங்க. பொதுவாகவே பெண்கள் பார்த்திங்கன்னா தாங்க போட்டிருக்கக்கூடிய தாலி கொடியில் அவங்கவுங்க மரபை ஒட்டி சைவ வைணவ சின்னங்களை கோர்த்து தான் அணிஞ்சிருக்கிறாங்க. இவற்றை போல ருத்ராட்சத்தையும் எல்லா நாட்களிலும் கலற்றாமல் அணிய வேணுங்க. ருத்ராட்சம் வாழும் இந்த உடம்பிற்காக அல்ல, உயிர் ஆன்மாவிற்காக சிவபெருமானால் அருளப்பட்டதாகுங்க. ருத்ராட்சத்திற்கென்று ஒரு தனி மகிமை இருக்குதுங்க. இன்று பிறந்த குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆ யார் வேணாலும் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாங்க. ஆண் பெண் என்று வித்தியாசம் இல்லாமல் யார் வேணாலும் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாங்க. அப்படி அணிந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா நம்மை படைத்ததே பாவங்களை போக்கி சிவபெருமானுடைய திருவடிகளை அடைவதற்காகத்தாங்க. நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள், வலிகள் இவைகளிலிருந்து விடுபடுவதற்காகவே ருத்ராட்சம் அணிய வேண்டும்னு சொல்லலாங்க. ருத்ராட்சம் அணிவதால் மறுபிறவி என்பதே இல்லைங்க. அதே போல் ருத்ராட்சத்தை போடும்போது இறைவனுக்கு கருணை இருந்தால் மட்டும்தாங்க ருத்ராட்சத்தை நம்முடைய கழுத்தில் அணியக்கூடிய பாக்கியம் கிடைக்குங்க. ருத்ராட்சம் முழுக்க முழுக்க சிவபெருமானுடையதுன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் கண்களிலிருந்து வழிந்த ஆயிரம் வருடங்கள் கடுமையாக தவம் இருந்து அவர் கண்களிலிருந்து தோன்றியதே ருத்ராட்சமாகுங்க. ருத்ராட்சத்தை யார் ஒருவர் அணிந்திருக்கிறாரோ அவர் பார்த்தீங்கன்னா சிவ குடும்பத்தில் ஒருவராக சொல்லப்படுறாருங்க. சிவபெருமான் தன் குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்க மாட்டாருங்க. ஆனால் யார் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக ருத்ராட்சத்தை நம்ம அணிவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
நம்ம ருத்ராட்சத்தை போட்ட பின்னாடி எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அந்த ருத்ராட்சத்தை நம்ம கழட்டக்கூடாதுங்க. நீங்கள் இப்பொழுது எப்படி வாழ்க்கை நடத்தி கொண்டு இருக்கிறீங்களோ அதே போல் வாழ்ந்தால் போதுங்க. இதில் எந்த விதமான மாற்றத்தையும் நீங்கள் செய்ய தேவையில்லைங்க. நெற்றியில் திருநீர் கழிந்து ஓம் நமச்சிவாயா சொல்லி வந்தாலே போதுமானதாகுங்க. சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் ருத்ராட்சத்தை திதி கொடுக்கும்போது பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் கணவன் மனைவி இல்லற தாம்பத்திய நேரங்களில் ருத்ராட்சத்தை அணியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அதை கழட்டி வச்சிட வேணும்னு சொல்லுவாங்க. ஆனால் முக்கியமான இந்த மூன்று விஷயங்களுமே இயற்கையாக நடக்குதுங்க. இருந்தாலும் எந்த நிகழ்ச்சியும் செயற்கையானது கிடையாதுங்க. நீத்தார் கடன் போன்றவற்றை செய்யும் போது அதை விரி செய்பவருமே செய்து கொடுப்பவரும் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது ரொம்பவே அவசியமாகுங்க. இப்படி அணிந்து கொள்வதால் பித்ருக்களுடைய ஆன்மாக்கள் மகிழ்ச்சி அடையுங்க. சிவபெருமானே உபதேசித்திருக்கிறாருங்க. அதனால பாவமோ தோஷமோ வராதுங்க. நம்ம குளிக்கும் போது ருத்ராட்சத்தை அணிந்திருந்தா கங்கையில குளித்தா பலன்கள் கிடைக்குன்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. கங்கையில மூழ்கினால் பாவம் போகுங்க என்பதுமே அனைவருக்கும் தெரிந்த விஷயந்தாங்க. நம்ம செய்யக்கூடிய பாவங்களால் தாங்க நமக்கு கஷ்டமே ஏற்படுது. ருத்ராட்சம் அணிந்திருந்தால் கொடிய பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. இதனால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களும் படிப்படியாக குறைந்து விடுங்க. ருத்ராட்சம் அணிந்திருக்கிறவங்களுக்கு லட்சுமி கடாட்சகம் உண்டாகுங்க. செய்யும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. அதே போல் இறைவனுடைய பேரின்பமும் ஆனந்தமும் கிடைக்குன்னு சிவ மகா புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ருத்ராட்சம் அணிவதால் இதய நோய், ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், புற்றுநோய் போன்றவற்றில் தீவிரம் குறையும்னு சொல்லலாங்க. நம்ம தூங்கும்போது ருத்ராட்சத்தை கழட்டி வைக்குமான்னு கேட்டால் கழட்டி வைக்க தேவையில்லைங்க. நம்ம தூங்கும்போது ருத்ராட்சத்தை போட்டுக்கொண்டே கூட தூங்கலாங்க. திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ள வேணுங்க. ருத்ராட்சத்தை அணிந்த பிறகு தினந்தோறும் நூற்றி எட்டு முறை எழுத்தால் இருந்தாலும் சரிங்க, மனதால் இருந்தாலும் சரிங்க, பஞ்சராஷ்டிரத்தை சொல்லி வந்தால் பதினெட்டு மாதங்களில் அவர்களின் பிரார்த்தனைகள் நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் ருத்ராட்சம் அணிவதால் இறைவனுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. திருநீறு வைத்து ருத்ராட்சம் அணிந்தால் பஞ்சராஷ்டிர மந்திரமான ஓம் நமச்சிவாயா உச்சரித்தோம்னா இந்த மூன்று ஒன்று சேர்ந்து செய்வதால் முத்தி என்னும் மகா பேரானந்தத்தை அடைய முடியுங்க. யார் ஒருவர் ருத்ராட்சத்தை அணிஞ்சிருக்கிறாரோ அவங்களுக்கு நவகிரகங்களால் நன்மைகள் கிடைக்குங்க. கிரக தோஷமானது தாக்கம் குறையும்னு சொல்லலாங்க. ருத்ராட்சம் அணிந்திருக்கும் வேளையில் உயிர் பிரிந்துச்சுன்னா சிவபெருமான் திருவடியை அடைந்து நற்கதி ஏற்படணும்னு சொல்லலாங்க. அதனால தாங்க நம்ம ஒவ்வொருவருமே கண்டிப்பாக ருத்ராட்சத்தை அணிஞ்சிருக்க வேணுங்க. ஒருவர் ஏழு ஜென்மங்கள் தொடர்ந்து புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே அவர்களுக்கு ருத்ராட்சம் அணியும் மகாபாக்கியம் கிடைக்குங்க. ருத்ராட்சத்தில் இரண்டு முகம் முதல் இருபத்தி ஒரு முகம் வரை இருக்குதுங்க. ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குதுங்க.
ஒரு முகம் கொண்ட ருத்ராட்சம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகுங்க. அது சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் அதை நம்ம போட்டுக்கொள்ளக்கூடாதுங்க. ருத்ராட்சம் அணிவதால் உடல் மற்றும் மனம் தூய்மை அடையுதுங்க, மன நிம்மதி கிடைக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ருத்ராட்சத்தை போட்டுக்கொள்வதால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்குதுங்க. ருத்ராட்சத்தை நம்ம கருப்பு கயிறு கட்டி போட்டுக்கொள்வது நல்லதுங்க. ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரித்து அணியலாங்க. இல்லைன்னா குருவுடன் ஆசை பெற்று கூட ருத்ராட்சத்தை நம்ம போட்டுக்கொள்ளலாங்க. குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு குறிப்பிட்ட முகங்கள் கொண்ட ருத்ராட்சத்தை போட்டுக்கொள்வது சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மூன்று அல்லது ஐந்து முகம் கொண்ட ருத்ராட்சத்தை போட்டுக்கொள்வது சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.